உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி இருக்க போகிறது, அதை பத்தி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் மகரத்தில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான். அதே சமயத்துல சனி பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் இது கும்பத்துல. மேடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான், புதன் பகவான். மேசத்துல குரு பகவான், கன்னியில கேது பகவான். இந்த மாசம் 15, 16ஆம் தேதிக்கு மேல அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது கும்பத்துக்கு வந்துருவாங்க. அதே சமயத்துல சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வந்துருவாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுக்காகப்பட்டது துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அருமையான ஒரு நல்ல நேர காலம் உதயமாகிறது. அப்ப இந்த நல்ல நேர காலத்தை வைத்து துலாம் ராசியில் பிறந்த ஆண்களும் பெண்களும் அவர் அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொண்டு வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகிறது. அது போக இந்த துலாம் ராசிக்கு இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருக்கிறேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, கடவுளே நான் எத்தனையோ கோயிலுக்கு போனேன், எவ்வளவோ சாமியை கும்பிட்டாச்சு, எந்த பலனும் கிடைக்கல, யார் யார் சொல்றது எல்லாத்தையுமே நான் கேட்டாச்சு, எனக்கு எதுவுமே நடக்கல. இப்ப ஜாதகம் பார்த்த ஜோசியர்கிட்ட போனா அவங்க செய்யறதுன்னு சொல்லி கேட்டு பார்த்தாச்சு, அதுவும் நடக்கல. எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா இல்லையா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நீங்க உட்காந்துருக்கிறீங்க. அப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு குரு பகவானும் உங்க ராசியை பார்க்கறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆப்பட்டது 5ஆம் இடத்துல தனாதிபதியோட அந்த குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாயோட இணைஞ்சு அந்த 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு புத்திர பாக்கிய அந்த குறையை தீர்த்து வைப்பாரு. 5ஆம் இடத்துல சனியுடன் சுக்கிரன் சேருவதால் அப்ப அந்த 5ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்திலேயே ஆட்சி. அப்ப உங்களுடைய லக்னாதிபதி ராசிநாதன் சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல போய் சேர்றாங்க. இப்ப இந்த 5ஆம் இடத்துல சேர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்குது. குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அந்த குரு பகவானே இன்னைக்கு வந்து ராகுவுடைய பிரச்சனை இல்லாமல், அதே சமயத்துல வக்கரகதியிலும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில சிறப்பாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. அப்ப இதனால வந்து உங்களுக்கு வந்து அந்த புத்திர பாக்கியம், அந்த புத்திர பாக்கியத்துக்கு உண்டான முயற்சிகள் நீங்க பண்ணினாலும், இல்ல மருத்துவ ரீதியில மருத்துவம் சம்பந்தப்பட்ட எந்த செலவுகள் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாசத்துல கிடைச்சே தீரும். கண்டிப்பாக இந்த வருஷம் பூராமே இப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப இந்த வருஷத்துக்கு ஆரம்ப காலத்திலேயே இந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து தனாதிபதி 7ஆம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்ச பலத்தோட உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த செவ்வாய் பகவானும் அந்த சுக்கிர பகவானோடு இணைந்து இருக்கிறதுனால, அதுவும் இந்த 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எனக்கு வீடு இல்லை, எனக்கு வந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் சொந்த வீட்டில் இல்லை, நான் எத்தனை வருஷம் நான் வாடகை வீட்டில் இருக்கிறது, நான் வாடகையை கட்டி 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 எனக்கு வந்து பார்க்க போனா வெறுத்து போச்சு, எனக்கு ஏதாவது வீடு வாசல் கிடைக்குமா, நான் ஏதாவது வீடு வாங்குவேனா, அதே சமயத்துல நான் பணம் வச்சுட்டு கூட நான் வீட்டை தேடினேன், வீட்டு கட்டுறதுக்கு இடத்த தேடினேன், எதுவுமே எனக்கு சிறப்பாக அமையலை. அப்போ இதுல இருந்து பார்க்க போனா எனக்கு ஒரு விமோச்சனமே இல்லையா, நான் சொந்த வீட்டுல குடியிருக்க முடியாதா, நான் சொந்த வீட்டுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உச்சம் பெற்று அந்த 4ஆம் இடத்தில் மகரத்தில் இருப்பதனால, அது மட்டும் இல்ல உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் சுக்கிர பகவான் ஆப்பட்டது அந்த செவ்வாயோடு இணைந்திருப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்குவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக இல்லைன்னா ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும், இல்லை ஒரு பாலக்கால் போடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும், இல்லை வீடு இந்த இடத்துல கட்டுற அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிடுவீங்க. அந்த முடிவு பண்ணதும் கண்டிப்பாக நடக்கும். அப்ப இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டது சனி பகவான் ஆகப்பட்டது 5ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பேர், புகழ், கீர்த்தி, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகளுக்கு அந்த வேல்யூ இல்லாமல் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு கலை தொழில்ல ஆர்வம் இருக்கும். அப்ப அந்த கலை தொழில்ல ஏதாவது ஒரு சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அது சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாகப்பட்டது இந்த மாதத்துல உங்களுக்கு வந்துருச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அப்ப அந்த கலை தொழிலுக்கோசரம் பல வருஷங்கள் நீங்க காத்துட்டு இருந்திருக்கலாம், பல மாதங்கள் காத்துட்டு இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காம இருந்திருக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த வாய்ப்புகளாகப்பட்டது கிடைச்சு அந்த வாய்ப்புகள் மூலியமாக படிப்படியா முன்னுக்கு வந்து உங்களுடைய கஷ்டங்களில் இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ வந்து ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு கிரியேட்டராக இருக்கலாம். உங்களுக்கு வந்து பார்க்க போன அந்த துறையில எந்த விஷயத்துக்கோசரம் நீங்க முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதுபோக உணவு தொழில், டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில், அப்ப அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்ட தொழில், இது மாதிரி செய்யறவங்களுக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல 5ஆம் இடத்த அதிபதி அந்த சனி பகவான் உங்களுக்கு ஆட்சியா இருக்கிறதுனாலையும் இது நல்லது நடக்கும். அப்ப இது போக இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே ஏமாறுறது ஜாஸ்தி. அடுத்தவங்கள் நம்பி கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்கள் ஏமாந்து போயிடுறீங்க. இவங்க வாலண்டரியா போய் அவங்களுக்கு உதவி செய்யறா அப்படின்னு போய் ஏமாந்து போயிடுறாங்க. உங்களுடைய பணம் நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு கஷ்டம்னு இருக்கும்போது கேட்கும்போது கண்டிப்பா அவங்க கொடுக்கறது இல்லை. அப்படி கேட்கக்கூடிய டயத்துல அவங்க முதலாளி ஆயிடுறாங்க. நீங்க வந்து பார்க்க போனா கடன் வாங்கினவங்க ஆயிடுறீங்க. அந்த மாதிரி பொசிஷன்ல நீங்க கேட்டுருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அது மாதிரி நிலைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பா மாறும். ஆனா அதே சமயத்துல நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது செய்யலாம், வேண்டாம்னு சொல்ல வரல. அதே சமயத்துல விரலுக்கு தகுந்த வீக்கம். அப்போ வந்து எதையுமே அளவா வச்சுக்கிறது தான் நல்ல விஷயம். அளவான முறையில உதவி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதையும் நினைச்சு பாருங்க. அதையும் நினைச்சு பார்த்து நீங்க வந்து பார்க்க போன வெளி இடத்துல வெளி நட்பு முறைகள்ல பழகி உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருந்தாலும் செய்யுங்க, வேணாம்னு சொல்ல வரல, அளவா செஞ்சுக்கோங்க. இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவானும் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சூரிய பகவானோட புதன் இணைந்து புதாதித்ய யோகம் அப்படிங்கிற ஒன்று உருவாகுது. அந்த யோகத்தினால உங்களுக்கு வந்து இதற்கு முன்னாண்ட பட்ட கஷ்டங்கள், பட்ட தோல்விகள் இதிலிருந்து விடுபட்டு வெளியில வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு வந்தாச்சு. கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க நீங்க நினைச்சதை, எதிர்பார்த்ததை, எதிர்பாராததை இந்த மாதத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப துலாம் ராசிக்காரங்கள்ல துலாம் ராசியில பிறந்த பெண்கள் ஆகப்பட்டது அவங்களும் குடும்பத்துல எவ்வளவோ கஷ்டத்துக்கு ஆளாயிட்டீங்க. குடும்பத்துல கணவர் திருப்தியாக இல்லை. அந்த துலாம் ராசியில் பிறந்த பெண்ணே அவங்களே வேலைக்கு போய் அவங்களே சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கிறவங்களாக இருப்பாங்க. அப்படி காப்பாற்றும் போது கூட கணவன்கிட்ட இருந்து ஒரு பாராட்டுதல் இல்லை. அதே சமயத்துல இருந்து கணவன் பரவாயில்லைன்னு சொல்லல. இது மாதிரி கஷ்டத்துல வாழ்ந்து அப்படியே வாழ்க்கையில விரக்தியில் இருக்கிறீங்க. அப்ப நம்மளுடைய இந்த சூழ்நிலை மாறாதா? நம்ம கஷ்டப்பட்டே இருக்கிறோம், இந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகாதா? நம்மளை பார்த்து பரவாயில்லைன்னு சொல்ல மாட்டாங்களே யாராவது? இப்படிப்பட்ட ஒரு விரக்தியில் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த பீரியட்ல கணவரால் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அப்ப கணவரும் நீங்களும் சேர்ந்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். அடுத்தவங்க உங்களை பார்த்து எப்படி வந்து பார்க்க போனா உங்களை கண்டுபிடிக்க பேசினாங்களோ அதெல்லாமே மாறி உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அப்ப அந்த காலகட்டங்கள் ஆப்பட்டது இந்த பீரியட்ல வந்தாச்சு. நீங்க நல்லா வாழ போறீங்க. துலாம் ராசி நேயர்களே, கண்டிப்பா உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு வந்து நான் நேரம் நல்லா இருக்குன்னு சொல்றேன், நீங்க ஒரு விஷயம் செய்யறீங்க, அதுல லாஸ் ஆகுது, இல்லைன்னா அது நடக்காம போகுது, தடுங்கலாகுது அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான பதில்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.